இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா Arachalur பக்கத்தில் வீரப்பம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆக்சுவலாக இது எந்த இடத்த அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா திருச்செங்கோட்டு தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடு டு காங்கேயம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலபைரவர் கோயில் பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கும். அதுக்கு அந்த கோயிலுக்கு அப்புறம் அடுத்து Arachalur, Arachalur பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீரப்பம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீட்டில் முன்னே கட்டியிருக்காங்க. போர் தான் அப்போதைக்கு போடாமல் இருந்திருப்பாங்களாட்டிருக்கு. இப்போ வந்து நீரோட்டம் பார்த்து போர் போட்டுடலாம் அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இடத்த எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு திசை, அந்த திசையில் தான் நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து போர் அமைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியே தான் நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போனாலும் நம்ம நீரோட்டம் பார்க்க ஆரம்பிப்போம். அப்படி நீரோட்டம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு வாஸ்துப்படியில் தான் அமைச்சு கொடுக்கலான்ட்டு நம்மளும் செக் பண்ணோம். செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் கிடச்சிது. அந்த ரெண்டு லேயரையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அது எந்த இடத்த அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த இடத்த தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு சிறு மட்டம், மொத்தம் ஒரு மூணு மட்டம் கிடச்சிது. அந்த மூணு மட்டத்தையும் நம்ம இந்த இடத்த சென்டர் பண்ணி மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதாவது அந்த கம்பி இருக்குது பார்த்திங்களா, அதான் சென்டர் பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் எத்தனை வரும், செகண்ட் லேயர் எத்தனை வரும், மொத்தமாக ஈல்டு எந்த இடத்துல எவ்வளோ வரும் அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் இந்த இடத்துல நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்சு, ஒரு முந்நூறு டு ஒரு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கலாம். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு டு ஏழ்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதிகபட்சமாக இந்த இடத்துல ஒரு எட்நூறு அப்படின்னு ஒரு எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணால் போதும். ஒரு ஒன்றே கால் டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரி அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் மட்டும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரில் பண்ணதுக்கப்புறம் மேக் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் கிடைச்சி அப்படின்னா அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலை கூட அமையலாம். ஸோ அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உடனுக்கு ஒன்று நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலிமா எஃப்எம்பி மூலியமாக நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிற டீட்டெயிலோட ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இதை தவிர வேறு எதாவது உங்களுக்கு நீரோட்டம் மதிப்பில் போர்வெல் அமைக்கிறதுல சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.